ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. வாழ்க பாரதம், வளர்க சனாதனம். ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமன் நாராயண நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எம்பெருமானார் சுவாமிகள் திருவடிகளே சரணம். தாயார்கள் திருவடிகளே சரணம். திருமால் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ராசி பலன்களை பத்தி கிடையாது. அடுத்த 5 வருடத்துக்கு உண்டான நீங்க வாக்களிக்க போற அதற்குண்டான பலன்கள், அதை பத்தி தான் நம்ம வந்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும், எப்பேற்பட்ட தலைவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், அந்த அந்த தகுதி சுற்றுகளுக்கு வந்து உள்ள போறதை விட்டுடுவோம். ஒரு தனித்தனி தலைவர்களுக்கு தனித்தனி தன்மைகள் உண்டு. ஆனா வந்து பொதுவா கடவுளை வந்து ஒரு இழிவாக சித்தரிப்பவர்கள், கடவுளை பற்றி விவாதங்களில் தேவையில்லாத சந்தேகங்களை கிளப்புபவர்கள், ஒரு ஊடகங்கள் வாயிலா வந்து கடவுள் இல்லை, கடவுள் கொள்கை மறுப்பாளர்கள் அவங்க விவாதிக்கிற விவாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடவுளுக்கு எதிராக இருக்கும். ஸோ வந்து எப்பேற்பட்ட தலைவர்களுக்கு நம்ம வந்து வாக்களிக்கிறதுங்கிறத ஒரு நல்ல தெளிவான சிந்தனையோட சிந்திச்சு முடிவெடுக்க வேண்டிய தருவாயில் இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க போற முதல் கட்ட தேர்தலே நம்ம தமிழகத்துல நடக்க போகுது. ஸோ வந்து இதுக்கு வந்து முதல்ல கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்களுடைய சகவாசம் மிகப்பெரிய கேடு விளைவுகளை இந்த நாட்டில் ஏற்படுத்தும். அதனால எக்காரணத்துக்கு கொண்டும் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்களிடம் பழக்க வழக்கங்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து வச்சுட்டு நம்ம செயல்படக்கூடாது. நீங்க வாக்களிக்கிறதுனால அவங்க செய்யற பாவ காரியங்கள்ல ஒரு தவறான நபரை ஒரு தலைவனா தேர்ந்தெடுக்கும் போது அது அவங்க செய்யற தவறுகள்ல உங்களுக்கும் பங்குண்டு. ஸோ அதனால சிந்திச்சு கடவுள் மறுப்பு கொள்கை அல்லாதவர்கள், கடவுள் விஷயம், அதாவது ஒருத்தருக்கு பிடிக்கல, கடவுள் கும்பிடுறத பிடிக்கல அப்படின்னா நார்மலா அமைதியா இருந்துறது பெட்டர். ஸோ அதை வந்து நம்ம எக்காரணத்துக்கு கொண்டும் இவங்க நீங்க வந்து கடவுளை கும்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல போறது கிடையாது. ஆனா ஒரு நிறைய மக்கள் இந்த பாரத தேசத்துல நிறைய மக்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ, தன்னால் முயன்றவரை இழிவாக பேசுறாங்க. பிளஸ் அவங்க வந்து சேனல்ஸ்ல அவங்கள சார்ந்த டிவி சேனல்ஸ்லயும் எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவாக சித்தரிக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பேசுறாங்க. ஸோ எக்காரணத்துக்கு கொண்டும் இப்படி பேசுறவங்களுக்கு வாக்களிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கடவுள் நம்பிக்கை உள்ள ஆத்திக மக்கள் எக்காரணத்து கொண்டும் ஒரு விஷயத்துக்கு 1க்கு 100 தடவை சிந்திச்சு வாக்களியுங்கள். 19ஆம் தேதி நீங்க வாக்களிக்கிறத வந்து ரொம்ப சாதாரணமா நினைக்கக்கூடாது. நீங்க தேர்ந்தெடுக்க போற தலைவரால எல்லா விஷயங்களிலும் பாவ புண்ணியங்கள் உங்களை சாரும். ஸோ அதனால வந்து எக்காரணத்து கொண்டும் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்களிடம் சகவாசத்தை விட்டொழிப்பது நமது கடமை. எக்காரணத்து கொண்டும் பல கோவில்கள் வந்து தரமட்டமா ஆக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறவங்க கூட பல வீடியோக்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம கோவில்கள்ல வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவா பேச முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இழிவா பேசுறவங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதற்கு மேற்பட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கறதுக்கே நமக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க எந்த மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கை அல்லாதவர்களுக்கு வாக்களிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிந்திச்சு செயல்படுங்கள். அது மட்டும் இல்லாம நீங்க செய்யற விஷயம் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்துக்கு பயன்பட வேண்டும். எக்காரணத்து கொண்டும் அது தவறானவர்கள் கையில் கொடுத்து விடக்கூடாது. ஒரு அதிகார பலத்தை தவறானவர்கள் அதை துஷ்பிரயோகம் செய்வார்கள். தவறானவர்கள் அதை எவ்வளவுக்கு எவ்வளவு கெட்ட விஷயங்கள்ல ஒரு கெட்ட விஷயங்கள்ல அவங்களுடைய அதிகார பலத்தை யூஸ் பண்ண முடியுமா பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்களோ, யாரெல்லாம் அந்த விஷயங்கள்ல கண்ணீர் விடுறாங்களோ, அந்த கண்ணீர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு நீங்க தேர்ந்தெடுக்கிற தலைவரால தான் இதெல்லாம் நடக்குதுங்கிறத எக்காரணத்து கொண்டும் மறந்துடக்கூடாது. ஸோ கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்களுக்கு ஓட்டு போடுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க ஒரு பாராளுமன்ற தொகுதியை பத்தி ரொம்ப ஒரு விவாத பொருளாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தொகுதி வந்து பார்த்தோம்னா கோயம்புத்தூர். பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த தொகுதியில வந்து போட்டியிடுறார், கோவை தொகுதியில. ஸோ இவருடைய வெற்றி வாய்ப்புகளை பத்தி நிறைய பேர், நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸ் நிறைய பேர் நிறைய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வாயிலா வந்து நான் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் ஜாதக ரீதியாக இப்போ வந்து அவருக்கு சுக்கிர தசை புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவுல அவரோட வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. 100% கோவை தொகுதி அதன் வேட்பாளரான திரு அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார் என்பது இந்த வீடியோ வாயிலா பதிவு செஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒரு முன்னாள் அரசியல்வாதியோட ஜாதகத்தையும் இப்போ இருக்கிற பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஜாதகத்தையும் அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்க் உண்டு. ஸோ அந்த வீடியோ பத்தி இனி வரும் காலங்களில், ஐ மீன் அந்த எலெக்ஷன் ரிசல்ட் அதுக்கப்புறம் வந்து நடுவில் குரு பயிற்சி வர வருது. ஸோ குரு பயிற்சி பலன்களை முடிச்சுட்டு அந்த திரு அண்ணாமலை அவர்களின் ஜாதகத்தை பற்றியும் முன்னாள் முதல்வர் அவர்களுடைய ஜாதகத்தை பற்றியும் ஒரு கணிச்சு ஒரு விஷயங்களை சேகரித்து வச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பத்தி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு அந்த வீடியோ பத்தி டெஃபினட்டா நம்ம சேனல்ல பதிவிடுகிறேன். இன்னொரு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் 19ஆம் தேதி கடவுள் முன்னாடி நின்று மனசாட்சியை கேட்டுட்டு கடவுள் முன்னாடி வணங்கிட்டு கடவுள் உங்களுக்கு யாரை கை காட்டுறாரோ, கடவுள் நம்பிக்கை யார் உடையவர்களா இருக்காங்களோ, அது எந்த மதத்தா சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, கேண்டிடேட் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, கடவுள் மறுப்பு கொள்கை இல்லாதவர்களுக்கு ஓட்டளித்து ஆன்மீகம் மூலமாக தான் ஒரு நல்ல விஷயங்களை செய்ய முடியும். ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் தான் மனசாட்சி பிரகாரம், ஓரளவுக்கு மனசாட்சி பிரகாரம் இந்த கலிகாலத்துல, ஏன்னா கலிகாலத்துல மனசாட்சி பிரகாரம் நடக்கிறது, கடவுள் சொல்ற விஷயம் படி நடக்கிறது, அதெல்லாம் மிக மிக கடினமான ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளவு கெட்ட விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கு. ஸோ வந்து அதனால ஓரளவுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுளை பற்றி இழிவாக பேசாதவர்கள், கடவுள் நம்பிக்கையை போற்றுபவர்கள், இவர்களுக்கு வாக்களித்து நம்மளுடைய இயற்கை வளத்தை இவங்க மூலயமா தான் நம்ம காக்க முடியும். நீங்க கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஓட்டளிச்சா மிகப்பெரிய இயற்கை சீற்றங்களை அவங்க செய்யற தவறுகளுக்கு மக்களாகிய நாமும் சந்திக்க வேண்டி வரும். அதனால எக்காரணத்து கொண்டும் கடவுள் மறுப்பு கொள்கை இருப்பவர்களுக்கு ஆதரவளித்து உங்கள் ஓட்டுகளை வீணடிக்காமல் கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு மனிதருக்கு ஓட்டளித்து இந்த ஜனநாயகத்தை காப்போம். இந்த 5 ஆண்டுகள் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் தலைவர்களால் நமக்கு நம் எல்லோருக்கும் நன்மையாக அமையட்டும். இந்த ஆண்டு எப்படி செழிப்பாக இருக்கிறதோ அடுத்த 5 ஆண்டுகள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் கடவுள் கொள்கையில் உண்மையான பற்று உள்ளவர்களுக்கு வாக்களித்து ஆன்மீகத்தையும் தேசத்தையும் காப்பாற்றும் கடமை நமக்கு உள்ளது என்பதை அறிந்து வாக்களியுங்கள். எல்லோருக்கும் நல்லபடியாக அடுத்த 5 ஆண்டுகள் மூலமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கும் தலைவர் மூலமாக ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.